இப்போ வந்து எல்லாருக்கும் இந்த குழந்தை வந்து சிரிச்ச முகத்தோட தாத்தான்னு சொல்கிறது தான் தெரியும். இப்போ இவளுக்கு பின்னால் இருக்க ஒரு வழியை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்னு இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்து போட்டேன். இதை போட்ட உடனே சிஎம் நேரில் கூப்பிட்டு ஒரு கஷ்டத்தில் இருக்கான், அந்த கஷ்டத்தை நீ ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ரீச் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
உண்மையிலேயே ரொம்ப எனக்கு பாவமாக இருக்கும் அப்படி சொல்கிறவங்கள பார்க்கும்போது. தெரியல எனக்கு என்ன பண்ணாலும் எனக்குள்ள ஒரு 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 சந்தோஷமே வர மாட்டேங்குது. ஒரு எனக்கு என்னோட வெற்றி எதுன்னே தெரியல. எனக்கு போய் இதை எங்கள் அப்பாட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசை, ஆனால் எங்கள் அப்பா இல்லை. இந்த வயசில் நம்ம இதை தான் பேசணும் அப்படின்னு ஒவ்வொரு அளவுகோல் வச்சுருப்பாங்கல்ல, அது ஒவ்வொருத்தர்கிட்ட அது அந்த அளவுகோல் மாறும். நீ சொல்ற ரொம்ப பூமராக பேசுகிறான், ரொம்ப மெச்சூர்டாக, அது ஓவர் மெச்சூர்டாக இருக்கா சில இடங்கள்ல அப்படின்னு.
எஸ்.
இதெல்லாம் பார்த்துட்டு எங்கேயா நம்ம சந்திக்கிறோம் ஏதாவது நிகழ்ச்சி இல்லைன்னா இந்த புக்கு படி தம்பி, இது நல்லாயிருக்கும், அந்த புக்கு நான் வாங்கி தரேன், இது நான் எழுதியிருக்கேன், இதை படிக்கிறியா அப்படிம்பாங்க. தமிழ் படிக்கவே தெரியாதுன்றது அவனுக்கு தெரியாது.
இவ்வளோ அழகா கவிதை சொன்ன உங்களுக்கு அதை யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல பத்தியா அப்படிங்கிற மாதிரி.
இப்போ நான் சொன்னேன்னா நம்பவும் மாட்டாங்க.
இம்பாக்டா என்ன இருந்துச்சு அதை படிக்கும்போது, என்ன ஃபீல் ஆச்சு, ஏதாவது ஞாபகத்தில் இருக்கு?
எப்படி மறக்க முடியும், எல்லாமே ஞாபகம் இருக்கு. ஏன்னா அதில் அதோட தலைப்பே வந்து நான் உடஞ்சிட்டேன் நான் படிக்கும்போது.
Cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் ஒரு புகைப்பட காதலன், கவிதைக்காரன், திரைக்கதை பயில்பவன். அதை தாண்டி இன்னும் உங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நகம் கூட வெட்ட தெரியாதவன் richard விஜயகுமார். வணக்கம் richard, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ உங்களை பற்றி அறிமுகப்படுத்தும் போது நகம் கூட வெட்ட தெரியாதவன் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றதுனால தான் இந்த சின்ன கவிதை. உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயம் உங்களை பார்த்து வியந்திருக்கும். இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு எண்ணம், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்த ஒரு வீடியோ எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை அழகாக்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நிச்சயமாக அந்த வலியை உணர்ந்த ஒரு நாள் மட்டும்தான் இதை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத ஒரு இயல்பான ஒரு சராசரி மனிதனாக நான் ஃபீல் பண்ணுறேன். எப்போது ஆரம்பிச்சது உங்களோட கேமரா பயணம்? முதல் முதல்ல என்ன புகைப்படமோ இல்லை வீடியோவோ என்ன எடுத்தீங்க? முதல் முதல்ல எப்போ கிளிக் பண்ணீங்க?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இது மேலே. photography, கேமரா அப்படின்னு இல்லை, சினிமா எடுக்கணும் அப்படின்னு ஆசை. நம்ம ஒரு கதையை உருவாக்கணும், நம்ம கேரக்டர்ஸ் மனிதர்களை உருவாக்கணும் அப்படின்னு. ஏன்னா கடவுளுக்கு அடுத்தபடியாக நான் படைப்பாளிகளை பார்க்குறேன்.
ஓகே,
இப்போ கடவுள் வந்து ஒரு மனுஷனை உருவாக்குறாரு, அவனுக்குள்ள நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் எல்லாத்தையுமே வந்து கடவுள் தான் உருவாக்குறாரு. அவன் எப்படி இருக்க போகிறான் அப்படின்றதெல்லாம். அப்போ அதை தாண்டி ஒரு கேரக்டரையும் ஒரு லைஃப்பையும் உருவாக்குற சக்தி வேறு யாருக்கு இருக்குது?
படைப்பாளிக்கு தான் நிச்சயம்.
ஒரு படைப்பாளிக்கு தான் இருக்குது. அது வேறு எந்த யாருக்குமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரு படைப்பாளியாக இருக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை. அது படிப்படியாக வளர வளர வீட்டில் கேமரா இருக்கும். அப்பா விகடனோட சீனியர் ஃபோட்டோகிராஃபராக இருந்தார்.
கேமராவை பார்த்து பார்த்து வளர்ந்து அதை அப்படியே ஏதோ ஒரு இடத்துல லைஃப் அப்படியே அப்பாவோட மரணத்துக்கு அப்புறம் மாறி நான் கேமராவை தூக்கி photography க்குள்ளே வர ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஆனால் இன்னி வரைக்கும் இந்த பயணம் வந்து சினிமா எடுக்க போகணும், அதுக்கான ஒரு பயணமாக தான் அது போயிட்டுருக்கு.
ஸோ அப்போ உங்களோட ஃபஸ்ட்டு கிளிக் வந்து அமைஞ்சது இப்படி தான்.
ஆமாம், இது எனக்கு நினைவிருந்து நான் ரொம்ப சின்ன பையன், அப்போது 3 வயசாக என்னவோ கிட்ட டைரக்டர் பாலு மகேந்திரா தாத்தா தான் ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ எடுத்தேன்.
ஓகே. Oh okay okay super.
அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்பா கூப்பிட்டு போனார். எனக்கு இன்றைக்கி யோசித்து பார்த்தா அது அப்போ அவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு இல்லை. அப்போல்லாம் தெரியாது, அவர் எவ்வளோ பெரிய லெஜண்ட்லாம் தெரியாதுல்ல.
லைட்ஸையும் கேமராவும் வச்சு விளையாண்டவராச்சே.
ஆமாம், நான் அவர் இவ்வளோ பெரிய லெஜண்ட் அப்படின்னு தெரியாமலே நான் அவர் மடியில் ஏறி உட்காந்துட்டு அவர் கன்னத்தை பிடிச்சி கிள்ளி விளையாண்டுக்கிட்டு அவரை உட்கார வச்சு நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பேன்.
ஓகே
அந்த படங்கள்லாம் கூட பார்த்தா இருக்கும். என்னை விட கேமரா ரொம்ப பெருசாக இருக்கும் அப்போது.
<laughs> ஓகே. ஸோ அந்த ஏஜ்லேயே ஸோ அதோட தாக்கம் தானா இப்போது நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு கதையை பேசுது, ஒரு வாழ்வியலை பேசுது, ஒரு இயல்பான ஒரு நிலையை பேசுது அப்படின்னு கூட சொல்லலாம்.
சந்தோஷம்.
பட்டு இன்னொரு பக்கம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அரௌண்ட் ஒரு 17 or 18 ages இருக்குமா உங்களுக்கு?
ம்
இந்த வயசில் இப்போது ஒரு சராசரியான ஒரு வாழ்வியலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க.
ம்
உங்களோட கொலீக்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணுற இடத்துல ஏதோ ஒன்று, இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ரைட்? ஸோ அப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கலாய்ப்பாங்கல்ல, என்னப்பா சரியான பூமராக இருக்கான், நிச்சயமாக கேட்டிருப்பாங்களே இல்லையா?
கண்டிப்பாக.
வலியும் வேதனையும் அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம், அதை கடத்துறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ஓவர் மெச்சூர்டாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது உங்களுக்கு தோணுச்சா இல்லை கேட்டாங்களா, எப்படி ஃபீல் ஆச்சு?
இல்லை, அது வந்து அவங்களோட அக்செப்டன்ஸில் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த வயசில் நம்ம இதை தான் பேசணும் அப்படின்னு ஒரு அளவுகோல் வச்சுருக்காங்கல்ல, அது ஒவ்வொருத்தர்கிட்ட அது அந்த அளவுகோல் மாறும். நீங்கள் சொல்ற ரொம்ப பூமராக பேசுகிறான், ரொம்ப மெச்சூர்டாக, அது ஓவர் மெச்சூர்டாக இருக்கா சில இடங்கள்ல அப்படின்னு கேட்குறீங்களே.
எஸ்.
நான் பார்த்த விஷயங்களும் நான் கடந்து வந்த விஷயங்களும் நான் பதிவு பண்ணுறேன். அதை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
ம்.
அவங்க அதை ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு இது தேவைப்படுது இன்னொன்று. அதனால் அதை நான் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று ஃபன் is fun, இது வேறு கலை.
ஓ, அப்போது இயல்பாகவும் இருப்பீங்க.
ஆமாம், இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் இருக்கும்போது நானும் இதாக தான் இருப்பேன்.
ஓகே.
ஒரு கிரியேட்டர் வந்து அவன் கவிதை எழுதுறான், ஒரு எழுத்தாளனாக இருக்கான், ஒரு ஃபிலிம் மேக்கர், மக்களோட வலிகளை படம் பண்ணுறான். அவன் அப்படின்னா அவன் வலியிலேயேலாம் இருக்க மாட்டான், அவனும் சந்தோஷமாக இருப்பான்.
Yes, of course.
ஆனால் அவனுக்குள்ளே இந்த வலிகள் இருக்கும். இந்த வலிகள் தான் அவனை இந்த மாதிரியான படைப்புகளை உருவாக்க தூண்டியிருக்கும். இப்போ நான் நகம் வெட்ட தெரியாதவன் ஒரு இதை எழுதுறேன் அப்படின்னா எனக்கு நகம் வெட்ட தெரியாது, அதனால தான் நான் அதை எனக்குள்ளே அது வருது. ஏன்னா சின்ன வயசில் அப்பா வெட்டி விட்டார், அப்புறம் அப்பா செத்ததுக்கப்புறம் அம்மாவும் வெட்டி விட்டாங்க.
Okay.
இப்போ அடுத்து நம்ம வெளியே வேற ஒரு இடத்துக்கு வரோம், வீட்டை விட்டு நம்ம வெளியே வரோம், நம்மளோட கெரியருக்காக வரோம் அப்படின்னா இப்போ நகங்கள் வளருது, அது வெட்ட தெரியாதுல்ல நமக்கு. அப்போ தான் நான் அதில் எழுதியிருப்பேன். அதை எழுதும்போது எனக்கு ஒரு பயங்கரமான தயக்கம் வந்துச்சு.
ம் ம் ம்.
நகம் வெட்ட தெரியாதவன்னு எழுதுறதா இல்லை நகம் கூட வெட்ட தெரியாதவன்னு எழுதுறதா அப்படின்னு. ஏன்னா நகம் வெட்டுறது ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே நகம் வெட்டுறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அன்பும் பாசமும் கடலளவு நிறைஞ்சிருக்க வீட்டில் பிறந்த ஒருத்தனுக்கு நகம் வெட்டுறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அவனுக்கு நகம் வெட்டவே தெரியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அப்பா வெட்டி விட்டுருப்பாரு. அப்பா மரணத்துக்கு அப்புறம் அம்மா வெட்டி விடுவாங்க. அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் இந்த நகம் வெட்டுற உரிமையும் பொறுப்பையும் ஒருத்தர்கிட்ட கொடுக்க அவன் தேடிட்டே இருப்பான். அப்போ நாங்கள் எழுதியிருப்பேன், அம்மாவுக்கு பிறகு அந்த நகம் வெட்டும் உரிமையையும் பொறுப்பையும் ஒருவரிடம் கொடுக்க தேடினான், தேடுகிறான், தேடிக்கொண்டே இருக்கிறான், நகங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு.
ஓகே
அதான் நகம் வெட்ட தெரியாதவன் நான் தான், நீங்கள் சொன்ன மாதிரி.
ஓகே. அந்த கவிதை ரொம்ப நிறைய பேருக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு கவிதையாக மாறுச்சு. எனக்கு உங்களோட கவிதைகள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது ஒரு கவிஞரை வந்து நினைவுபடுத்துது, நா.
ம்
முத்துக்குமார். அவரோட கவிதைகள் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது கவிஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இயல்பாகவே அவங்களோட கவிதைகளில் உவமை வந்து கொஞ்சம் ஓவராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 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 நல்ல ஒரு கவிஞன் வந்து ஒரு புலவனோ கவிஞனோ நல்ல பொய் சொல்ல தெரிஞ்சிருக்கணும், எக்ஸாசரேட் பண்ணி பேச தெரியணும்.
ம்
அப்போ தான் அந்த கவிதையில் வந்து கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருசாக பார்த்த நிறைய கவிஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இயல்பு வாழ்க்கையை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லக்கூடிய கவிஞர்களில் நா. முத்துக்குமார் அவர்களும் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஸோ உங்களோட கவிதைகளை பார்க்கும்போது அதுதான் ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எந்த கவிஞர் ரொம்ப ஃபேவரட்?
எனக்கு தமிழ் படிக்க தெரியாது.
தமிழ் படிக்க தெரியாதா?
தமிழ் படிக்க தெரியாது.
இப்போ இந்த டைப்பிங்லாம் எப்படி?
அது கூகுளில் வாய்ஸ் போட்டால் அதே வந்துடும். அதே சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் வரும். கமெண்ட்ஸில் யாராவது சொல்லுவாங்க, அப்படி இது மாதிரி இது இந்த லா வரக்கூடாது, இந்த தா வரணும் அப்படி இப்படின்னா நமக்கு அது தெரியாது.
ஓகே,
அப்படி இருக்கும்போது
ஆங்கில வழி கல்வியில் தான் படிச்சீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆமாம், அது சின்ன வயசில் அதுவும் ஒரு காரணம்.
ம்.
இன்னொன்று, எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே படிப்பு மேலே ஆர்வம் போயிடுச்சு.
ஓகே
சினிமா ஆசை என்றைக்கு உள்ளே வந்துச்சோ அன்றைக்கே படிக்கிற ஆசை போயிடுச்சு. சரியாக படிக்கல, ஒரு மாதிரி ஜஸ்ட் பாஸ் தான் ஆவேன். அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆவேன்.
ஓகே.
ஆனால் எனக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தமிழ் எனக்குள்ள எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிச்சு இல்லை. இப்போ எண்ணங்கள் வந்து எழுத்தாக வராது மனசுக்குள்ளே, அது வேற ஒரு ஃபார்மெட் உள்ளார இருக்குது.
ம் ம்.
இப்போ அதை நான் வந்து மக்களுக்கு கடத்தணும் அப்படின்னும் போது தான் நான் அது எழுத்து வடிவமாகவோ இல்லை ஒரு படமாகவோ நான் சொல்ல போகிறேன். கற்றுக்கிட்டு இருக்கேன், கற்றுப்பேன் தமிழ்.
ஓகே. கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் அப்படி ஜர்க்கான மாதிரி இருந்துச்சு.
இல்லை எனக்கு அதுதான் இப்போ நிறைய பேர் வந்து இப்போது இதெல்லாம் பார்த்துட்டு எங்கேயா நம்ம சந்திக்கிறதா நிகழ்ச்சி இல்லைன்னா இந்த புக்கு படி தம்பி, இது நல்லாயிருக்கும், அந்த புக்கு நான் வாங்கி தரேன், இது நான் எழுதியிருக்கேன், இது படிக்கிறியா அப்படிம்பாங்க. தமிழ் படிக்கவே தெரியாதுன்றது அவனுக்கு தெரியாது.
இவ்வளோ அழகா கவிதை சொன்ன உங்களுக்கு அதை யார்கிட்ட சொல்லணும்னு தெரில பத்தியா அப்படிங்கிற மாதிரி.
இப்போ நான் சொன்னேன்னா நம்பவும் மாட்டாங்க. அதான் தமிழ் படிக்க தெரியாது. அப்பா சின்ன வயசுலேருந்து சொல்லுவார், அது படிக்கணும் அப்படி வீட்டில் சொல்லுவாங்கள்ல, அது அப்படி தான் இருக்கும். ஆனால் நான் முதல் முதல்ல தமிழ் நானாக கஷ்டப்பட்டு எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு நான் படிக்க ஆரம்பித்தது வந்து என் அப்பா இறந்தப்போ அப்பா பற்றி விகடனில் புக்கில் போட்டிருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு புக்கை அனுப்பி விட்டாங்க. கோவிட் டைம், உலகமே அமைதியாக இருந்துச்சு. அப்போ எனக்கு கொரோனா, நான் தனியாக தான் இருந்தேன். புக்கு என்கிட்ட இருந்துச்சு. அப்பாவை பற்றி போட்டிருக்காங்க போது அதை நம்ம படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் தான் முதல் முதல்ல என்னை தமிழ் படிக்க ஆரம்பித்தேன் நான்.
ம் ம்.
அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்றுக்கிட்டு இருக்கேன்.
என்ன இம்பேக்டாக என்ன இருந்துச்சு அதை படிக்கும்போது, என்ன ஃபீல் ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது ஞாபகத்தில் இருக்கிறது
எப்படி மறக்க முடியும், எல்லாமே ஞாபகம் இருக்கு.
ப்ளீஸ்.
ஏன்னா அதில் அதோட தலைப்பே வந்து நான் உடஞ்சிட்டேன் அதை நான் படித்த உடனே.
போராட்டக்காரனின் கேமரா உறங்குகிறது அப்படின்னு போட்டு. இப்போ அப்பா அதில் ஃபோட்டோகிராஃபராக இருந்தாருன்னா அவர் எடுத்த படங்கள் வந்து விளிம்பு நிலையில் இருக்க மக்களை அவங்களோட வலிகளை அரசாங்கத்தில் சொல்கிறதும், இந்த மாதிரி ஒரு அவங்களெல்லாம் மீட்டெடுக்கிறது இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். மற்றபடி ஒரு ஃபேஷனாகவோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்டு அந்த மாதிரி சைடில் இல்லை. அப்படி இருக்கும்போது அதில் போட்டிருந்தாங்க போராட்டக்காரனின் கேமரா உறங்குகிறது அப்படின்னு. அது கொஞ்சம் அப்போ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அது போட்டு அடுத்த வருஷம் விகடனில் இன்னொரு நியூஸ் அதில் என்னை பற்றி போட்டாங்க. நான் அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணியிருந்தேன், ஒரு குழந்தைக்கு வீடு இல்லை.
ம் ம்
அதை பார்த்துட்டு சிஎம் அந்த குழந்தைக்கு வீடு கொடுத்தாரு. கூப்பிட்டு பாராட்டி உதய் சாரும் ஸ்டாலின் சாரும் வீடு கொடுத்தாங்க.
ஓகே,
அதை ஒரு நியூஸ் பண்ணியிருந்தாங்க விகடனில். அது அந்த அந்த நியூஸ்க்குள்ளே டைட்டில் வச்சுருந்தாங்க, மறைந்த விஜயகுமார் அவர்களோட பையன் அப்படின்னு சொல்லி.
சூப்பர் சூப்பர்.
எனக்கு இது ரெண்டும் பார்க்கும்போது சரி ஓகே, அன்றைக்கி நம்ம அதை படித்தோம், நமக்கு அது தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. ஏதோ ஒரு விதத்தில் அது இல்லை, அந்த கேமரா உறங்கலை, அதை நான் இன்னும் பயன்படுத்திட்டு தான் இருக்கேன்.
போராட்டக்காரனின் கேமரா மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிருச்சு, தூங்கி எந்திரிச்சிச்சு அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமாம்,
இல்லை மறுபடியும் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படி எடுத்துக்கலாம் இல்லை?
கரெக்டு.
ஓகே, அதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக தான் இருந்துச்சு. அந்த விஷயங்கள் கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக ஒரு அரசாங்கத்தை ஒரு சாதாரண மனிதரால் நெருங்கிட முடியாது.
ம்
ஒரு புகைப்படமோ ஒரு வீடியோவோ இங்கே வைரல் பண்ணுறது, ட்ரெண்ட் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயமும் கிடையாது. பட் அது மூலியமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்
இப்போ பாசிட்டிவ் சைட் ஆஃப் இந்த வீடு வாங்கி கொடுத்தது, அந்த பெண், அந்த அந்த குழந்தைக்கு, அந்த ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை பண்ணதெல்லாம் okay. What is the negative side of the issues? For example, இப்போ அந்த வீட்டுக்குன்னு நீங்கள் ஒரு முனைப்பு எடுத்துருப்பீங்க இல்லையா, இந்த குழந்தைக்கு இது போய் சேரணும், இதுக்காக இதை பண்ணணும். அப்போ நீங்கள் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணீங்க, என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு?
நிறைய இருந்துச்சு. இப்போது நம்ம ஒரு படைப்பாளியாக நம்ம இடத்துக்கு போகிறோம், ஒரு படைப்பை உருவாக்குறோன்னா அதுக்கு மத்தியில் உங்களை சுற்றி இருக்க மனிதர்களுக்கு நீங்கள் என்ன படைப்பை உருவாக்குறீங்க, அந்த படைப்பு என்ன பண்ணும்போது அது சமூகத்தில் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்ற எந்த ஒரு அக்கறையும் இருக்காது.
ஓகே
ஏன்னா அவனுக்கு அதை பற்றி தெரியாது.
ஓகே
அப்போ இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்ச ஒரே நபர் நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க, அனாதையாக நிற்பீங்க. அப்போ உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எதையுமே ஒரு படைப்பாளியால் ஏற்றுக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப பாதித்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு சிஎம் வீடு கொடுத்துட்டாரு. ஒரு நாள் உதய் சார் வந்து செக்ரட்டரியேட் வர சொன்னார், அந்த அந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட வேலைக்காக.
ஓகே.
அப்போ நானும் அந்த குழந்தையோட அப்பாவும், அந்த குழந்தையோட அப்பா ஆட்டோ ஓட்டுறாரு, அவர் ஆட்டோவில் நாங்கள் செக்ரட்டரியேட் போகிறோம்.
ம்
ஆட்டோவை போய் அங்கே நாங்கள் பார்க் பண்ணுறோம். செக்ரட்டரியேட் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வைக்கிறோம். ஒரு கான்ஸ்டபிள் வந்து இங்கே நிப்பாட்டாதீங்க, உள்ளே அங்கே போய் நிப்பாட்டுங்கன்னு வேற ஒரு இடம் சொல்கிறாரு.
ம் ம்
நாங்கள் அங்கே போய் ஆட்டோ நிப்பாட்டிட்டு செக்ரட்டரியேட் உள்ளே போகிறோம். உதய் சார் பார்க்குறோம். பார்த்துட்டு அவர் அந்த பத்திரம் முடிஞ்சோடனே நாங்கள் திருப்பி வரோம், கிளம்பலாம் அப்படின்னும் போது வரும்போது ஆட்டோ நிறுத்தின இடத்துல ஆட்டோ காணோம்.
ம் ஆட்டோ காணுமா?
ஆமாம். அப்புறம் சுற்றி சுற்றி பார்த்தா ஆமாம் செக்ரட்டரியேட் பார்க்கிங்கில் அது ஆட்டோ வந்து பார்த்தா வேற ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
செக்ரட்டரியேட் வாசல்லையா? எப்படிங்க அது?
அவர் போய் ஆட்டோ எடுத்துகிட்டு வராரு. வரும்போது ஒரு எஸ்ஐ எங்களை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு அர்ஷினி உள்ளே உட்காந்துருக்கா, அர்ஷினி அப்பா தான் இறங்கி பேசுகிறாரு.
ஓகே.
இந்த மாதிரி ஆட்டோ இங்கே தான் நிப்பாட்டுவியா நீ, எங்கெல்லாம் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னன்றாரு, அது எம்எல்ஏ கார் நிப்பாட்டுற இடம், நீங்கள்லாம் எங்கே இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்கடா, நீயும் எம்எல்ஏவும் ஒன்னாடா, நீங்கள்லாம் எங்கே இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்னு ரொம்ப மரியாதை குறைவாக திட்டுறாரு. நான் உள்ளேருந்து இதை பார்த்துட்ருக்கேன். அப்புறம் இறங்கி போய் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஆட்டோ நிப்பாட்டுறாங்க, நிப்பாட்டக்கூடாதுன்னா நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லுங்கள், இல்லை என்ன ஃபைனோ நீங்கள் அதை போடுங்க. நான் காலையில் வேறு இடம் தான் வச்சுருந்தோம், உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒரு பிசி வந்து அங்கே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் இப்போ வந்து எடுக்கக்கூடாது நிப்பாட்டக்கூடாது தப்புனா என்ன ரூல்ஸோ நீங்கள் அதை பண்ணுங்கள், ஃபைன் போடுறீங்கன்னா ஃபைன் பண்ணுங்கள், இல்லை நிப்பாட்டக்கூடாது நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எம்எல்ஏவும் நீயும் ஒன்னானா அப்போ நீயும் எம்எல்ஏவும் ஒன்னான்னு நான் திருப்பி அவரை கேட்டேன். அவர் என்னன்னாரு, நான் ரொம்ப சின்ன பையன் அப்போ, என்ன 12th படிச்சுட்டு இருக்கும்போது நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அவர் என்னன்றாரு, தம்பி போ தம்பி, உன்ன மாதிரி எத்தனையோ சீன் போடுற பசங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றாரு. நான் சொன்னேன், ஏன் நான் அமைதியாக நம்ம இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இந்த குழந்தைக்கு ஒரு வீடு கிடைக்கணும், ஒரு அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்துக்காக ஒரு கிரியேட்டராக நாங்கள் போய் இது பண்ணுறோம்.
நிச்சயமா.
இது நடந்துட்டுருக்கு. அவர் பதிலுக்கு என்னை பயங்கரமாக திட்டுறாரு. ஒரு ஆர்குமெண்ட்டில் அவர் மரியாதையெல்லாம் பேசுகிறாரு, திருப்பி நானும் அவர் மரியாதையெல்லாம் பேசுகிறேன். என்ன பண்ணுறாரு, என் கிட்ட வராரு ஒரு ஸ்டெப் இப்படி வரும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் உதய் சார் சொல்லணும்னு ஃபோன் எடுக்கிறேன்.
ம் ம்
அவர் என்ன நினச்சிட்டாரு, நான் வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு அவரும் ஒரு பங்குக்கு வீடியோ எடுக்கிறாரு. அப்படி நடந்துருக்குமோ அப்புறம் பக்கத்துலேருந்து வேற ஒரு போலீஸ் ஒரு டிஎஸ்பி வந்து இந்த மாதிரி அவர் அப்புறம் சமாதானப்படுத்த நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர் இது பண்ணேன், இந்த மாதிரி உதய் சார் தான் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி இது கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம், இவர் என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்னோடனே அவர் சரி சரி போங்கப்பா போங்கப்பான்னு அந்த பிரச்சனையை கலைச்சி விட்டார்.
ஓகே
அப்போது இது வந்து எனக்கு வாழ்க்கையிலே முதல் முறையாக ஒரு போலீஸ்காரன் திட்டு வாங்கினதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. இது ஒரு நெகட்டிவ் சைட் ஆஃப் விஷயம்.
ஆமாம், இப்போ அந்த ஆட்டோவில் வரும்போது கூட அர்ஷினி அப்பா, அந்த குழந்தையோட அப்பா சொல்லிட்டு இருந்தார், தோழர் நீ இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கோவப்படக்கூடாது, எனக்கு பழகிடுச்சு, ஆட்டோக்காரன் நான் ஆட்டோக்காரன் ஒரு போலீஸு அவன் திட்டுறான், நான் வாங்கிட்டு வந்துடுறேன், 2 செகண்ட் திட்ட போகிறான், தலை குனிஞ்சிட்டு வரப்போகிறேன், நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் கத்துறீங்க, நமக்கு வீடு கிடைக்குதா, நம்ம அமைதியாக வரணும் அப்படின்னாங்க.
ஓகே. ம்
என்னவோ தெரில, அன்னைக்கு இப்போது ஒருவேளை இன்னைக்கு இருக்க richard வந்து கேள்வி கேட்டிருப்பானா நிச்சயமாக கேட்டிருப்பான். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன யோசிச்சிருப்பானா, அவன் கூட நின்று சண்டை போடுறதை விட நான் இங்கே மாற்ற வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, ஒரு படைப்பாளியாக நான் என்னோடய வேலை நிறையா இருக்குது, நாங்கள் என்னோடய டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் அன்றைக்கி இருந்த ஒரு வேகம், அதை கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி.
ஓகே. ஸோ ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் போது வழியில் சில தடங்கல்கள் இருக்கும் அப்படின்ற போது அதெல்லாம் நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும்.
ம்
இன்னும் நிறைய சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான சமயங்களில் சமயோஜித புக்தி அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, யுக்தி அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க.
ம்
மேபி எனக்கு உங்களோட படங்களும் உங்களோட வீடியோஸும் அதை பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மொமெண்ட்டை ஒன்று கேப்சர் பண்ணி ஒருத்தவங்களோட லைஃப்பை மாற்ற முடியும் அப்படின்றத உங்களோட போஸ்ட்டில் உங்களோட செயல்பாடுகளில் நான் ஒரு பார்க்குறேன். ஒரு கிரியேட்டராக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கிரியேட்டர்னால் யாரை சொல்லுவீங்க?
எனக்கு ராம் சார் ரொம்ப பிடிக்கும்.
ராம். எதனால்?
தெரில, நான் எனக்கு ஏன் ராம் சாரை பிடிக்கும்னா, என் வாழ்க்கையில் எனக்கு சில இடங்கள்ல வந்து எனக்கு முடிவு எடுக்க தெரியாது. சில பிரச்சனைகளோ இல்லை சில ஏதோ ஒன்று, இப்போது நட்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், நல்லது கெட்டது, எனக்கு சில இடங்களில் முடிவு எடுக்க தெரியாது, என்ன பண்ணணும்னே தெரியாது. ஒரு சிலர்லாம் யோசிப்போம், நம்ம அப்பா இருந்ததுன்னா அப்பாட்ட போய் கேட்டிருக்கலாமே, அவர் தான் கைட் பண்ணியிருப்பார் அப்படின்னும்போது, எனக்கு அப்போ நான் ராம் சாரோட படங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் நான் கருத்துக்களாக எடுப்பேன்.
ம்.
நீங்கள் அதை படமாக பார்ப்பீங்க, அதுக்குள்ளே என்ன கருத்து இருக்குன்னு நான் அதை மட்டும் நான் அப்சர்வ் பண்ணுவேன்.
ஓகே. ஏதாச்சும் ஒன்று.
நிறையா இருக்குது. இப்போ அவரோட படங்களில் அவர் பெண்களை காட்டுற விதமே வந்து ரொம்ப வேறையாக இருக்கும். அது வரைக்கும் வந்து நம்ம மனசில் ஒன்று இருக்கும். அவர் இந்த படங்களில் பெண்களை காட்டுறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பெண்களை காட்டுறது, காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில் நிறைய முடிவுகளை வந்து சினிமா பார்த்து தான் நான் எடுக்கிறேன். எனக்கு தெரியாத ஒரு விஷயம், அந்த படத்தோட இயக்குனர் ஆல்ரெடி அதை வாழ்ந்திருப்பான். அந்த மனுஷன் ஆல்ரெடி வாழ்ந்ததுனால தான் அவனுக்கு அது ஏதோ விதத்தில் தெரிஞ்சதுனால தான் அவன் அதை படமாக பண்ணுறான்.
ஓகே.
அப்படின்னும் போது நான் அதை பார்த்து எனக்கு நிறையா சினிமா பார்ப்பேன். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு இது எனக்கு முடிவெடுக்க தெரியலனா சினிமா பார்த்து அதில் இந்த முடிவு எடுத்தால் என்னவா நடக்கும் அப்படின்ற ஒரு இதை நான் அப்சர்வ் பண்ணுவேன்.
ஓகே. ஸோ ஒரு வாழ்வியலை ஒரு அழகாக ஒரு 2.5 மணி நேரத்தில் காட்டுற ஒரு திரைப்படத்துலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக.
ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு நான் கரெக்டு தானே?
Correct correct.
நீங்கள் ரொம்ப நேரம் அதை யோசிச்சுட்டு இருந்தீங்க. ஏன்னா அது அந்த பெயின்ஸ் வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணுறதுன்றது, ஏன்னா நானுமே அப்படி தான்.
ம்
சினிமா அப்படின்றது தான் இங்கே பெரும்பாலானவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை கற்றுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பட் நம்ம கரண்ட் சுச்சுவேஷனுக்கு, லைஃப் ஸ்டைலுக்கு என்ன செட் ஆகுன்றதை பிரித்து எடுத்துக்கணும். ஏன்னா
கரெக்டு. ஏன்னா இப்போது சினிமா வந்து நிறையா சொல்லித்தரும், டீச் பண்ணும். அதுவும் எனக்கு ஏன் ராம் சார் ரொம்ப பிடிக்கும்னா, ஒரு பெண் வந்து வெளி உலகத்துக்கு போகிறா, ஒரு இடத்துக்கு போகிறா அப்படின்னா நிச்சயமாக அவள் வந்து இந்த சமூகத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நாலு பேர் வந்து ஃப்ளர்ட் பண்ண தான் செய்வாங்க, பேசுவாங்க, பேச ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லா விஷயமும் நடக்கும். ஆனால் அவளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் வந்து அவள் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனாலேயே அவளை சுற்றி இந்த கட்டுப்பாடுகளும் நெருக்கடிகளும் நடக்கும்.
ம்
இதை சில இடங்கள்ல அவளை நேசிக்கிற ஆண்கள் புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இடங்கள்லாம் இப்போது ராம் சாரோட படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார். அது காதல்னா என்ன, இந்த சமூகம் வந்து இப்போது கற்றது தமிழ், அந்த மாதிரி கற்றது தமிழ்லாம் ரொம்ப அழகான படம்.
ம் ம்
அது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருந்து எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த விஷயங்கள் பேசும்போது எனக்கு இன்னொரு விஷயம் சைமல்டேனியஸாக யோசனையில் ஓடிக்கிட்டு இருக்கு. richard இது வரைக்கும் நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாரு, நிறைய வீடியோஸ் எடுத்திருக்காரு, புகைப்படங்கள் எடுத்திருக்காரு.
ம்.
படங்கள் மீன்ஸ் புகைப்படங்கள், நீங்கள் எடுத்த போஸ்டர்ஸ்லாம் சொல்கிறேன். டாக்குமெண்ட்ரிஸ் நிறைய பண்ணுறீங்க. உங்களை ரொம்ப பாதித்த டாக்குமெண்ட்ரி இல்லை உங்களை ரொம்ப பாதித்த ஒரு செனாரியோ அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு அம்மா கீழே விழுந்து அழுகிற மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பேன். இந்த அம்மாவோட பையன் வந்து முடிவெட்டுற தொழில் செய்கிறாரு. நீ அவனுங்களுக்கு வச்ச கத்தியை எங்களுக்கும் வைப்பியா, அதே கத்தியில் எங்களுக்கு முடி வெட்டுவியா அப்படின்னு சொல்லி அந்த பையனை அடிச்சு கொன்னுட்டாங்க. அடிச்சு கொண்டதான் அவங்க அம்மா தரப்புலேருந்து கேஸ் கொடுத்து அதை கேஸ் எடுக்காமல் அது சில நிறைய விஷயங்கள் நடந்துச்சு.
அவங்க விழுந்து அழுகும் போது ஒரு படம் எடுத்திருப்பேன்.
ஓகே.
கீழே லோ ஆங்கிள்லேருந்து பண்ணியிருப்பேன். அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு படம். ஆமாம்.
ஏன் எடுத்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா? இல்லை இந்த மாதிரியான ஒரு சூழல் சமூகத்தில் வாழ்கிறோமே.
இல்லை ஏன் ஒரு இல்லை ஒருவேளை எடுக்காமல் போயிருந்தா தான் ஏன் எடுக்காமல் போயிருட்டேன்னு ஃபீல் பண்ணியிருப்பேன்.
ம் ம்
இப்போ எல்லோரும் அந்த இடத்துல இருக்காங்க. கேமரா இனி என்ன அவங்கள இப்போ ஒருத்தன் அழுகுறான்னா நீ கேமரா எடுத்துகிட்டு போய் அவனை எடுக்கிறதே வந்து ஏதோ ஒரு கேவலமாக பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. ஒருத்தர் ஒரு கஷ்டத்தில் இருக்கான், அந்த கஷ்டத்தை நீ ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ரீச் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
உண்மையிலேயே ரொம்ப எனக்கு பாவமாக இருக்கும் அப்படி சொல்கிறவங்கள பார்க்கும்போது. ஏன்னா நான் இதை எடுத்து போடுறதே அவனோட அந்த கஷ்ட நிலை மாறணும் அப்படின்றதுக்காக தான்.
ஓ,
அது நிச்சயமாக மாறுதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அது மாறாமல் இருந்தால் வேணால் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம். அது மாறுதுன்னும் போது எனக்கு இதில் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்க தொடங்கினதுலேருந்து நீங்கள் பார்த்து வியந்து, பா நம்ம பண்ணோம்பா, இதுதான்டா சேஞ்சு, லைஃப்பில் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்டா, எல்லாரும் இந்த மாதிரி யோசிக்கணும்டா அப்படின்னு உங்களுக்கே ஒன்று தோணிருக்கும்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் எப்போ எந்த ஒரு சினாரியோவில் நடந்துச்சு?
ஒரு டைம் ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஸ்டாலின் சார் வந்திருந்தார். அதை முடிச்சுட்டு அவர் போகும்போது நான் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு ஒரு சத்தம், ஒரு குழந்தை தாத்தா பாய் தாத்தா பாய் அப்படின்றான். யாரா அது தாத்தா அப்படின்றது அப்படியே சுற்றி முற்றி பார்த்தா ஒரு குழந்தை அவங்க அப்பா தோள் மேலே நின்று தாத்தா தாத்தான்னு கூப்பிட்றான். அப்போ நான் அதை வீடியோ எடுத்து நான் போட்டேன். அது போடும்போதே ஒரு ஆப்வியஸாக நம்ம ஒரு தளத்தில் வரோம். எனக்கு தெரியும் இது போட்டால் நம்ம ஒரு கட்சி சார்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா இது எதுவும் செட்டப் கிடையாது. நான் அந்த குழந்தைய நான் காசு கொடுத்துன்னு சொல்லுன்னு சொல்லலை, அந்த குழந்தைய யாரும் செட்டப்லாம் வைக்கல. நான் இயல்பாக பார்த்த ஒரு விஷயம் அது. இதை போடுறதுல எனக்கு என்ன தயக்கம், இது இயல்பாக இயங்குற ஒரு விஷயம் தானே அப்படின்னு நான் அதை போட்டுட்டேன். அதை போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, அவங்க அங்கே வந்ததே சிஎம் கிட்ட மனு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு. நான் அந்த குழந்தையோட அப்பாட்ட பேசினேன். அப்போ சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் மனு கொடுக்க தான் வந்தோம், ஆனால் எங்கள் சிஎம் கிட்டேயே விடலை, எங்களால் அவர் பார்க்க முடியல அப்படின்னா. அப்போ என்ன மனு தொடருது அப்படின்னும் போது, இந்த மாதிரி என் குழந்தைக்கு எங்கேயா அடிபட்டுச்சுன்னா ரத்தம் நிற்காமல் வந்துட்டுருக்கோம், எங்களுக்கு வீடும் இல்லை, நாங்கள் ரோட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு அந்த இடத்தெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார். இதை பார்த்த உடனே எனக்கு இத்தனை அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிடுச்சு, தாத்தா பாயின்னு சொல்கிறது. அதை சிஎம்மும் பார்த்துட்டாரு. அப்போ வந்து எல்லாருக்கும் இந்த குழந்தை வந்து சிரிச்ச முகத்தோட தாத்தான்னு சொல்கிறது தான் தெரியும். இப்போ இவளுக்கு பின்னால் இருக்க ஒரு வழியை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும்னு அப்படின்னு இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்து போட்டேன். இதை போட்ட உடனே சிஎம் நேரில் கூப்பிட்டு ஹெல்த் மினிஸ்டர் மாசு சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் தான் இதை சிஎம்க்கு ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத அடையாளப்படுத்தி சொன்னார். அப்புறம் நாங்கள் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு நான் சிஎம் வீட்டுக்கு போனேன். எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் நீங்கள் சொன்ன மாதிரி. ஏன்னா நான் 11th படிக்கும்போது எங்கள் ஊரில் வந்து மாமன்னன் படம் ஷூட்டிங் சேலமில்.
ம் ம்
அப்போது நான் சும்மா ஷூட்டிங் பார்க்க போனேன். அப்போது உதய் சார் அங்கே இருந்தார்.
எனக்கு சின்ன வயசில் உதய் சார் ஒரு பொலிட்டிஷியனாக நீங்கள் பார்க்குற பார்வையோ பின்பமோ வேறு. நான் ரொம்ப சின்ன பையன் அப்போ. எனக்கு இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தை வீட்டில் டிவியில் போடுவாங்க.
ஓகே.
அப்போ அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஒரு உதய் சார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எனக்கு அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நான் ஷூட்டிங் பார்ப்பேன், எங்கே நிற்கிறேன்னா உதய் சார் அங்கே நிற்பார். ஆனால் போய் பேச முடியாது, சுற்றி ஒரு 5-6 பேர் அப்படியே இருப்பாங்க, பல்காக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
பேச முடியாது. அப்புறம் போய் பேசினாலும் என்ன, ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஹாய் பாய். அப்போ பேச முடியல. அங்கே கட் பண்ணால் அப்படியே ஒரு வருஷம் உதய் சார் என்னை அவர் வீட்டுக்கு கூப்பிட்றாரு.
ஓகே.
போகிறேன், உதய் சார் வீட்டுக்கு போகிறேன். அவர் உட்காந்துருக்காரு. உதய் சார் பக்கத்தில் உட்காடுறேன். இந்த பக்கம் அந்த குழந்தையும் அவங்க அப்பா அம்மா தான். அந்த குழந்தைய ஃபுல்லாக பேசி முடித்தோடனே அப்புறம் நானும் உதய் சாரும் பேசுகிறோம். இந்த மாதிரி சொல்கிறேன், சார் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், மாமன்னன் டைமில் நான் வந்திருந்தேன் உங்களை பார்க்குறதுக்கு சும்மா அப்படின்னும்போது. அப்போ அப்படியே பேசும்போது நான் சொல்கிறேன், மற்ற நான் எடுத்த டாக்குமெண்ட்ரிஸு படங்கள்லாம் அவர்கிட்ட காமிச்சு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாரு. நான் 12th படிக்கிறேன் சார் அப்படின்னே. பயங்கர ஆச்சரியம், 12th படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னோடனே. அப்புறம் பக்கத்து ரூமில் ஸ்டாலின் சார் உடனே கூப்பிட்டார். இங்கேருந்து உடனே அவசரமாக அங்கே போனோம். போனோடனே குழந்தைய அப்படியே அணைச்சி பிடிச்சிக்கிட்டாரு. நீ தான் தாத்தான்னு கூப்பிட்டியாடா, சரி சரி. உடனே என்ன வீடு, இந்த மெடிக்கல் பிரச்சனை, இது எவ்வளோ லட்சம் செலவானாலும் கவர்மெண்ட் ஜியோ போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இது முடியுது. கிளம்பும் போது உதய் சார் வந்து என்னை சிஎம்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
ம் ம்.
அப்பா இந்த பையன் தான்ப்பா இந்த வீடியோ எடுத்திருக்கான், இன்னும் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு என்னோடய ஒர்க்லாம் அவர் இங்கே சொல்லிகிட்டு இருந்தார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்போ தான் அந்த ஜெயிச்சிட்டோம் மாறா அந்த ஃபீல்
ஆமாம், எனக்கு அது ஒரு உதய் சார் அங்கே சிஎம்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நானும் சைலண்ட்டாக வந்திருப்பேன். சிஎம்க்கு என்ன இது தெரிஞ்சிருக்காது. அப்போ நம்மளை கூப்பிட்டு வச்சு இந்த அறிமுகப்படுத்துகிறாருல்ல, அதையே நான் ஒரு பெரிய ஒரு கிரேட்ஃபுல் டு.
வெற்றியாக தான் நினைக்கிறீங்க.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்துட்டோம். இவ்வளோ பெரிய சந்தோஷம் இருந்தாலும் திருப்பி வந்தோம், வீட்டுக்கு வந்தோடனே அந்த சந்தோஷம் வந்து ஏதோ நினைக்காத மாதிரியே ஒரு ஃபீல் எனக்குள்ள.
ஏன்?
தெரியல, எனக்கு என்ன பண்ணாலும் எனக்குள்ள ஒரு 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 சந்தோஷமே வர மாட்டேங்குது. ஒரு எனக்கு என்னோடய வெற்றி எதுன்னே தெரியல.
ஓகே.
எனக்கு போய் இதை எங்கள் அப்பாட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசை. ஆனால் எங்கள் அப்பா இல்லை. இதை நான் யார்கிட்ட போய் சொல்லணும்? என்னோடய வெற்றியை வந்து யார் உண்மையிலேயே நம்மளோட வெற்றியை நம்ம அப்பா அம்மா தவிர வேறு யாரும் முழுமையாக பரிசுத்தமாக கொண்டாட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கொண்டாட மாட்டேன்.
அந்த விதத்தில் நான் எங்கள் அப்பாவை நான் ஒவ்வொரு டைம் நான் வெற்றி பெறும் போதும் நான் மிஸ் பண்ணுறேன்.
அப்பாக்கள் அப்படிங்கிறது எப்போவுமே பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய ஆண் குழந்தைகளுக்கு நெருக்கமான ஒரு அப்பா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இப்போ எப்படி ஒரி பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னா அது ஆண் குழந்தைகள் தான் அப்படின்னு. ஏன்னா பெண் குழந்தைகளுக்கு அப்பாவோட வலி அவ்வளோ சீக்கிரம் புரியாது. நம்ம அந்த நிலையை அடையும் போது உண்மையிலேயே நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், நம்ம தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், இந்த ஒவ்வொரு படிநிலையும் கடக்கிறதுக்காக வாழ்க்கையில் எவ்வளோ துயரங்கள் துன்பங்கள் இதெல்லாம் அனுபவிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ண அப்பாக்களுக்கு மகன்களுக்கு அப்பாக்கள் தான் ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்றத நான் நிச்சயமாக அட்ரஸ் பண்ணுறேன். அந்த வலி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத என்னால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு மட்டும்தான் சொல்ல முடியும். பட் அந்த நிலையில் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். ஒருவேளை உங்கள் அப்பா இங்கே இருக்கார் அப்படின்னா, இந்த இடத்துல உங்கள் பக்கத்துலேயே இருக்கார், இல்லை எங்கேயோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களை பார்க்குற தூரத்தில் நீங்கள் அவர்கிட்ட கன்வே பண்ணுற தூரத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்வீங்க?
அப்பாக்கிட்ட என்ன சொல்லணும்னா, பயப்படாதப்பா, நான் பொழைச்சிப்பேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணிப்பேன். ரொம்ப பயந்தார். நான் சின்ன வயசுலேயே சினிமா எடுக்க போகிறேன்னு எங்கள் அப்பாட்ட சொல்லும்போது, என்ன பண்ண போகிறான் இவன், எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லியிருக்காரு போல, என்னடி பண்ண போகிறான் இவன், என் பையன் எப்படி பிழைப்பான் அப்படின்றதே அவருக்கு ஒரு பெரிய பயமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவர் இல்லை, ஆனால் நான் இன்றைக்கி ஒரு இடத்துல இருக்கேன்னு நம்புகிறேன். நான் ஒன்றுமே இல்லாமல் கிளம்பி வந்தேன். இன்றைக்கி எனக்கான ஒரு இடத்த நான் உருவாக்கியிருக்கேன்றதை எங்கள் அப்பாட்ட சொல்லணும். நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எதுவும் ஏதாவது பொழைச்சிருவேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன் நான் அப்படின்ட்டு இருக்கும். எனக்கு என்னென்னா, நான் ஒவ்வொரு படம் எடுக்கும் போதும் நான் எங்கள் அப்பா ஒரு photographer தானே, இப்போ அவர் அதை பார்த்தா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்றதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
நிச்சயமாக இந்த விஷயம் வந்து அவருக்கு ஒரு ஆத்ம திருப்தியை எங்கே இருந்தாலும் பார்த்துட்டு இருந்தால் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நம்புகிறேன். ரொம்ப நன்றி எங்களோட இவ்வளோ நேரம் செலவழித்து பேசினதுக்கு, பகிர்ந்துக்கிட்டது நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணம். நன்றி.